சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. பகவான் ஸ்ரீ நாராயணன் தமிழ் மொழியினுடைய மேன்மையை சொல்வதற்காகவும் தமிழினுடைய மேன்மையை கற்று மகிழ்வதற்காகவும் அவரே ஒரு அவதாரமாக செய்து பூலோகத்திலே வந்து இருந்து தமிழினுடைய மேன்மையை வெளிப்படுத்தினார் என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். சோழ மண்டலத்திலே திருக்குறையலூரில் அவதாரம் செய்த திருமங்கையாழ்வார் 6 விதமான பிரபந்தங்களை அருளி செய்தார். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருவெழுக்கூட்டிருக்கை என்கிற 6 பிரபந்தங்களை அருளி செய்தார். வேதங்களுக்கு அங்கம் 6 இருப்பது போல நம்மாழ்வானுடைய பிரபந்தமான 4 பிரபந்தங்களுக்கு 6 அங்கங்களாக திருமங்கையாழ்வார் இந்த பாசுரங்களை அருளி செய்திருந்தார். அவர் சோழ மன்னனுடைய தளபதியாக இருந்து குமுதவல்லியின் மீது ஆசை கொண்டு அவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவிக்கிற போது குமுதவல்லி நாச்சியார், நான் வைணவன் ஒருவனையே திருமணம் செய்வது என்ற உறுதியோடு இருக்கிறேன் என்று தெரிவித்ததை முன்னிட்டு இவரும் திருநறையூர் நம்பியினிடத்திலே சென்று பெருமாளிடத்திலேயே பஞ்சசம்ஸ்காரம் பெற்று பூர்ணமான ஒரு வைணவனாகி தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பாகவதர்களுக்கு ததியாராதனை என்று சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை நடத்தி கொண்டு வந்தவர். பகவானுடைய கிருபையின் காரணமாக பகவானுடைய கழுத்திலேயே கத்தியை வைத்து அவரிடத்திலே திருமந்திர உபதேசத்தினை பெற்று ஒவ்வொரு திவ்ய தேசமாக சென்று பகவானை தமிழ் மொழியிலே மிக அழகாக பாசரங்கள் மூலமாக சேவித்து கொண்டு வருகிறார். அவ்வாறு வருகிற போது திருக்கண்ணமங்கையிலே எழுந்தருளிருந்து அங்கே இருக்கிற பகவானுக்கு பாசுரங்களை பாடுகிறார். அந்த பகவானுடைய வடிவழகிலே ஈடுபட்ட திருமங்கை ஆழ்வார் தமிழ் மொழியில மிக இனிமையான சொற்களை அமைத்து பாசுரங்களை பாடுகிறார். அந்த பாசுரமானது பெரும்புறக்கடலை அடலேற்றினை பெண்ணை ஆணை எண்ணில் முனிவர் கருள் தருந்தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை நித்தில தொத்தினை அரும்பினை அலரை அடியேன் மனத்தாசையை அமுதம் பொதியின் சுவை கரும்பினை கனியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே என்று தொடங்கி.
கண்ணமங்கையில் கண்டுகொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ணவொன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லவராய் உரைப்பார் மதியம் தவள் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர் மெய்மை சொல்லின் வெண்மை சங்கொன்றேந்திய கண்ணே நின் தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே என்று 10 பாசுரங்களை அழகிய தமிழ் மொழியிலே உள்ள சொற்களை அமைத்து அடுக்கு மொழியிலே பாசுரங்களை பாடினார். இவ்வாறு திருமங்கையாழ்வார் பாசுரங்களை தன் செவிமடுத்து கேட்ட பகவான் தமிழ் மொழியினுடைய மேன்மையை அறிந்து அதிலே உள்ளபூர்வமாக ஈடுபட்டு தன்னுடைய முகத்திலே ஒரு மாற்றத்தை காட்டி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த மகிழ்ச்சியினை கண்ட திருமங்கையாழ்வார் பகவானுடைய திருமுக மண்டலத்தை உற்று சேவிக்கிற போது பகவானுடைய உதடுகள் இந்த தமிழ் சொற்களை உச்சரிப்பதற்காக துடித்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறார். அப்போ தமிழ் மொழியிலே ஈடுபட்ட பகவான் தமிழை சொல்லை உச்சரிப்பதற்காக அச்சாவதார நிலையிலே இருக்கக்கூடிய பகவானுடைய உதடுகள் துடிக்கிறதே என்பதை அறிந்துதான் அந்த பெருமாளிடத்திலே நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கல்வியின் பொருள் கவியின் பொருள்தானே என்று சொல்லுகிறார். அப்போது பகவான் இந்த கவியினுடைய பொருளை அறிய வேணும் என்றும் இந்த தமிழை முறையோடு கற்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு மிகவும் அதிகமாகவே இருக்கிறது அப்படி என்று சொல்லுகிற போது, இப்போதே நான் உனக்கு இந்த கவியின் பொருள்களையெல்லாம் சொல்லுகிறேன் என்று திருமங்கையாழ்வார் கேட்க, இப்போது நான் அச்சாவதாரத்திலே இருக்கிறேன், நீர் மனித பிறவியாக இருக்கிறீர், இப்போது இது சாத்தியமில்லை என்பதை தெரிவித்து வேறொரு சமயத்திலே நான் உங்களுக்கு சிஷ்யனாக பிறந்து நீங்கள் எனக்கு ஆச்சாரியனாக பிறந்து உங்களிடத்திலே இந்த பாசுரங்களினுடைய பொருள் முழுவதையும் கற்றுத் தேர்வேன் என்ற உறுதியை கொடுக்கிறார். அதன் அடிப்படையிலே பிற்காலத்திலே திருமங்கையாழ்வார் அவதாரம் செய்த அதே கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் நம்பூர் என்கிற ஊரிலே வரதராஜன் என்ற பெயரோடு திருமங்கையாழ்வார் அங்கே அவதாரம் செய்கிறார். அங்கே பிறந்த திருமங்கையாழ்வார் நஞ்சீயனிடத்திலே சிஷ்யனாக சேர்ந்து அவரிடத்திலே பாசுரங்கள் அனைத்தையும் கற்று அவரிடத்தில் சிஷ்யனாக இருந்து கொண்டு வருகிற காலத்திலே நஞ்சீயர் எழுதிய திருவாய்மொழியினுடைய 9000 வியாக்கியான படியை ஏடுபடித்து கொடுக்க வேண்டும் என்று நஞ்சீயர் கேட்டுக்கொள்ள, அதை தன்னுடைய வீட்டிலே இருந்து செய்து தருகிறேன் என்று சொல்லி நம்பிள்ளை தன்னுடைய ஊருக்கு புறப்பட்டு செல்கிறார். அப்படி செல்லுகிற போது காவிரி ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலையிலே அதிலே வெள்ளம் மிக பிரவாகமாக ஓடுகிற நேரத்தில் அந்த ஏடுகளை தன்னுடைய தலையிலே ஒரு வஸ்திரத்தை கொண்டு கட்டி கொண்டு நீரிலே நீச்சடித்து செல்கிறார். அப்படி நீச்சடித்து செல்கிற போது ஆற்றின் வெள்ளத்தின் மிகுதியாலே ஏடுகள் அனைத்தும் நீரிலே அடித்து செல்லப்பட்டு விடுகிறது. ஆச்சானுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட அந்த நம்பூர் வரதர் தான் ஆச்சாரியனிடத்தில் கேள்விப்பட்ட விஷயங்களை எல்லாம் மனதிலே கொண்டு ஒரு கிரந்தத்தை திருவாய்மொழிக்கு அருளி செய்தார். அதிலே வாசித்து பார்த்த நஞ்சீயர், நாம் சொன்ன கருத்தை விட அதிகமான கருத்துக்கள் இந்த வியாக்கியானத்தில் இருக்கிறதே, என்ன நடந்தது என்று கேட்கிற போதுதான் தாங்கள் செய்த அந்த கிரந்தம் ஆற்றிலே போய்விட்டது, தங்களுடைய கருத்தை அடியொற்றி நான் ஒரு கிரந்தத்தை செய்திருக்கிறேன் என்று சொல்லித்தான் அதை சமர்ப்பிக்கிறார் நம்பிள்ளை. அப்போதுதான் நம்பூர் வரதர் நஞ்சியர்னாலே நம்பிள்ளை என்று கொண்டாடப்படுகிறார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நம்பிள்ளையின் இடத்திலேதான் சிஷ்யனாக வந்து சேருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த பெரியவாச்சான் பிள்ளை யார் என்று பார்க்கிற போது, கடந்த முறை அச்சாவதாரமாக வாக்குறுதி கொடுத்தாரே திருக்கண்ணமங்கை பெருமாள், அவர்தான் ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்திலே கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய சேங்கனூர் என்கிற கிராமத்திலே பெரியவாச்சான் பிள்ளையாக பிறந்திருக்கிறார். அந்த பெரியவாச்சான் பிள்ளை கடந்த முறை தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் முகமாக திருமங்கையாழ்வாரின் மறு அவதாரமாக வந்து இங்கே பிறந்திருக்கிற நம்பிள்ளையினிடத்திலே கண்ணனுடைய அம்சமாக பிறந்த பெரியவாச்சான் பிள்ளை சிஷ்யனாக சேர்ந்து கொள்கிறார். அப்படி நம்பிள்ளையினிடத்திலே சிஷ்யனாக சேர்ந்த பெரியவாச்சான் பிள்ளை அவரிடத்தில் திருவாய்மொழி பாசுரம் மாத்திரமல்ல, திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி பாசுரம் மாத்திரமல்ல, 4000 பாசுரங்களுக்கும் ஒரு வரிவிடாமல் அவரிடத்திலே வியாக்கியானங்களை கேட்டு தமிழ் மொழியிலே அதிக ஈடுபாட்டோடு கற்றுக்கொள்ளுகிறார். அப்படி கற்றுக்கொண்டு வந்த பெரியவாச்சான் பிள்ளைக்கு நம்பிள்ளை ஒரு உத்தரவிடுகிறார். நீங்கள் திருவாய்மொழிக்கு ஒரு வியாக்கியானம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போது எந்த அளவிலே வியாக்கியானம் செய்யலாம் என்று யோசிக்கிற போது, ராமாயணத்தில் 24,000 சுலோகத்தாலே சொல்லப்பட்டிருக்கிறது ராமகாதை. அதற்கு இணையாக நாமும் திருவாய்மொழிக்கு பாசுரம் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்த நம்பிள்ளை 24,000 படி என்கிற நிலையிலே ராமாயணத்திற்கு இணையாக திருவாய்மொழிக்கு ஒரு வியாக்கியானத்தை செய்தார்.
அதற்கு மேலே அவர் பகவானுடைய அம்சம் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து காட்டினார் பெரியவாச்சான் பிள்ளை. வாக்கிய ராமாயணப்படி என்கிற ஒரு நூலை அருளி செய்கிறார். அதிலே பயன்படுத்திய வார்த்தைகள் அனைத்தும் 4000 திவ்ய பிரபந்தங்களிலே உள்ள வார்த்தைகளை எடுத்து அதை கையாண்டு முழுமையாக ராமாயணத்தை நமக்கு ஆக்கி கொடுத்தார் பெரியவாச்சான் பிள்ளை. அதுதான் வாக்கியப்படி ராமாயணம் என்று இன்றும் ராமாயண சுருக்கமாக அடியார்கள் அனைவர்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நூலாக அது இருக்கிறது. அப்படி திருவாய்மொழிக்கு மாத்திரமில்லாமல் பெரிய திருமொழி போன்ற 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் அனைத்துக்குமே பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் அருளி செய்தார். பெரியவாச்சான் பிள்ளை மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருந்து இங்கே தொண்டாற்றி கொண்டு வந்தார் என்பதை நமக்கு இங்கே பாசுரத்திலே தெரியப்படுத்துகிறார் மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனிகளுடைய 46வது பாசுரத்திலே இவரை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறார் என்றால், நம்பிள்ளை தம்முடைய நல்லருளால் ஏவியிட பின் பெரியவாச்சான் பிள்ளை அதனால் இன்பவா 60 மாறன் மறுபொருளை சொன்னது 24,000 என்று 24,000 படியிலே ஒரு கிரந்தத்தை பெரியவாச்சான் பிள்ளை செய்தார் என்பதை பற்றி இங்கே சொல்லுகிறார். அதற்கு மேலே பெரியவாச்சான் பிள்ளை இல்லை என்றால் இந்த பாசனமுடைய வியாக்கியானங்கள் எதுவுமே நமக்கு தெரியாமல் போயிருக்கும். அதனாலே பாசுரங்களுடைய மேன்மையும் நமக்கு தெரியாமல் போயிருக்கும் என்பதைத்தான் இங்கே என்னவென்று சொல்கிறார் என்றால், பெரியவாச்சான் பிள்ளை பின்புள்ள வைக்கும் தெரிய வியாகியைகள் செய்வாள் அருளிய அருளிச் செயல் பொருளை ஆரியர்க்கு போது அருளிச் செயலாய் தறிந்து என்று இந்த வியாக்கியானங்களை எல்லாம் நமக்கு அருளி செய்தவர் பெரியவாச்சான் பிள்ளை என்பதையும் மணவாள மாமுனிகள் உபதேசரத்ன மாலை மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். இவ்வளவு பெரிய ஒரு ஞானியாக இருந்து தமிழை முறையாக கற்று அந்த தமிழ் மொழியிலே இருந்த பாசுரங்களுக்கெல்லாம் பின்புள்ளவர்களும் தெரிந்து கொள்ள வகையிலே மிகப்பெரிய வியாக்கியானங்களை செய்து கொடுத்தார் பெரியவாச்சான் பிள்ளை. அந்த பெரியவாச்சான் பிள்ளை எவ்வளவு பெரிய ஒரு ஞானியாக இருந்தார் என்று நாம் பார்க்கிற போது அவரிடத்தில் ஒரு சிஷ்யர் ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த பூலோகத்திலே இருக்கிற ஆத்மாக்கள் அனைத்தும் பகவானுடைய கிருபைக்கு பாத்திரமாக இருக்கிறோமா, இல்லை அவனுடைய லீலைக்கு பாத்திரமாக இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போது பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகிறார், இந்த சம்சார மண்டலத்திலே பிறந்து இந்த சம்சார கடலிலே சிக்கி நான் துன்புற்று கொண்டிருக்கிறேன் என்ற நினைவோடு நாம் இருந்தால் நாம் பகவானுடைய கிருபைக்கு இலக்காவோம்.
அவ்வாறல்லாமல் இந்த பூலோகத்திலே பிறந்து இந்த சம்சார கடலில் நான் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று நாம் நினைத்தோமானால் அவனுடைய லீலைக்கு பாத்திரமாகிறோம். ஆக நாம் இங்கே அவனுடைய கிருபைக்கு பாத்திரமாகிறோமா இல்லை லீலைக்கு பாத்திரமாகிறோமா என்பது நம்முடைய நினைவிலே தான் இருக்கிறது. அவனுடைய கிருபைக்கு நாம் பாத்திரமாக வேண்டும் என்றால் இந்த சம்சாரத்திலே பிறந்து நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிற நினைவு நமக்கு இருக்க வேணும் என்பதை பற்றி சொன்னார். இன்னொரு ஒரு சிஷ்யர் கேட்கிறார், பாரதாந்திரியம் என்றால் என்ன என்று கேட்கிறார் பெரியவாச்சான் பிள்ளையின் இடத்திலே. அப்போது பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகிறார், நம்முடைய சக்தியை முழுவதுமாக விட்டுவிட்டு பகவானுடைய சக்திக்கே நாம் இலக்காக இருந்தோமானால், சுயமுயற்சியை விட்டு இருந்தோமானால் அவன் நிச்சயமாக நம்மை காப்பான் என்பதுதான் பாரதாந்திரியம் என்று சொல்லுகிறார். இன்னொரு சிஷ்யர் கேட்கிறார், உபாயம் என்றால் என்ன? பகவானை நாம் அடையக்கூடிய வழி எது என்று பார்க்கிற போது நாம் பற்றுகிறது உபாயமா இல்லை நாம் விடுவது உபாயமா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். பகவானை அடைவதற்கு எதை நாம் பற்றுகிறோமோ அது உபாயமா, இல்லை அவனை பற்றுவதற்கு இடையூறாக எதை எதை விடுகிறோமோ அது உபாயமா என்று கேட்டார். அப்போது பெரியவாச்சான் பிள்ளை சொல்றார், நாம் விடுவதும் உபாயம் அல்ல, நாம் பற்றுவதும் உபாயம் அல்ல. நம்மை பற்றி கொண்டு செல்லுகிறானே பரமாத்மா, அவனே உபாயம் என்பதை இங்கே சொன்னார். அதற்கு மேலே அடியவர்களுடைய மேன்மையை பற்றி சொல்லுகிற போது ஒரு வைணவர் மற்ற வைணவர்களை பார்த்து குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார், குறை சொல்லி கொண்டே இருந்தார். அவரிடம் பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகிறார், உயிர்களை பறிக்கக்கூடிய யமன் கூட தன்னுடைய சிஷ்யர்களை பாகவதரிடத்திலே உங்களுக்கு வேலை இல்லை, அவர்கள் அருகிலே செல்லாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு மேலே பிராட்டியும் என்ன சொல்லுகிறார், அடியவர்களை யாரும் நிந்திக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்பதை சொன்னார். அதற்கு மேலே பெருமாள் என்ன செய்கிறார், என் அடியவர்கள் எந்த குற்றத்தை செய்தாலும் அதுவும் நன்மைக்காகவே தான் செய்வார்களே ஒழிய தவறான காரியத்திலே ஈடுபட மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அனைவருமே பாகவனுடைய செயலை மேன்மையாகத்தான் சொல்லியிருக்கிறார். பாகவதனுடைய குறைகளை நிந்திப்பதற்கு ஒருவரும் இல்லை. அந்த குறையை தீர்க்கிற காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள் போல் இருக்கிறது. அதனாலே தான் நீங்கள் பாகவதர்களை குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று பாகவதனுடைய மேன்மையை பற்றி சொன்னார். மற்றொரு விஷயத்தையும் சொல்றார்.
பாகவதனுடைய மேன்மையை பற்றி அவர் சொல்லி கொண்டு வருகிற போது அருகிலே இருந்தவர் பகவானுடைய மேன்மையை பற்றி சொன்னார். அப்போது பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகிறார், பாகவதர்களை பற்றிய மேன்மையான விஷயம், உயர்ந்ததான விஷயத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிற போது பகவானை பற்றியதான சாமானிய விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டுமா என்று, பகவானுடைய சிறப்பு உயர்ந்ததா பாகவதனுடைய சிறப்பு உயர்ந்ததா என்று பார்க்கிற போது பாகவதனுடைய சிறப்பு தான் உயர்ந்தது என்பதை பற்றி இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆக எந்த விதத்திலும் அடியவர்களுக்கான நன்மையே மிக சிறந்தது என்ற கருத்திலே ஊண்டி இருந்த அந்த பெரியவாச்சான் பிள்ளைதான் பகவானுடைய அம்சமாக ஆவணி மாதத்திலே ரோஹிணி நட்சத்திரத்திலே கும்பகோணத்தில் அருகில் இருக்கிற சேங்கனூர் என்கிற சிறிய கிராமத்திலே பகவானுடைய அம்சமாக பிறந்து தமிழை முழுமையாக கற்று தமிழ் பிரபந்தங்களை ஆய்வு செய்து அந்த பிரபந்தங்களுக்கு மிக விஸ்தாரமாக வியாக்கியானங்களை அருளி செய்து தமிழ் பாசரங்களுடைய மேன்மையை பின்னுள்ள இந்த உலகமும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு தெண்டினை செய்த பெரியவாச்சான் பிள்ளைதான் தமிழ் பாசுரத்திற்காக பகவானுடைய அம்சமாக பிறந்த அவதாரங்களுள் ஒன்று என்பதிலே நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.